அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா அந்த நிமிஷம் வரைக்கும் தான் உங்கள் மன நிம்மதி இருக்கும். வீட்டுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் பழைய நிலைக்கு ஆகிடுவீங்க. ஆனால் இது அப்படி இல்லை. அந்த நிம்மதி வராது. வந்துடுச்சுன்னா உங்களை விட்டு போகாது. இது மனசில் மனுஷனுக்கு ஆயிரம் சந்தேகங்கள் எழுந்துக்கினே இருக்கும். அந்த சந்தேகங்களுக்கு விடை தெரியணும். அது எங்கே போய் கேட்டால் தெரியும், யாரை கேட்டால் சொல்லுவாங்கன்னு தெரியுவீங்க. ஆனால் இந்த பாடம் நல்லா தீவிரமாக பண்ணிங்கன்னா உங்கள் மனமே கேள்வி கேட்கும், உங்கள் அறிவே பதில் சொல்லும். சித்தம், புத்தி, அகங்காரம், மனம். அப்போது சித்தம்னா என்ன? மனசு கூட ஒரு அறிவு இருக்கும். அதுக்கு பேர் சிற்றறிவுன்னு பேர். அந்த சிற்றறிவு தான் நம்ம உலக செயலுக்கு தேவைப்படுது. எல்லா செயலும் எங்கே போகிறதுக்கும் எல்லாத்துக்குமே அந்த சிற்றறிவு தேவைப்படுது. ஆனால் ஆன்மா கூட ஒரு அறிவு இருக்குது, அது பேரறிவு. அந்த பேரறிவு வந்து கடவுள்கிட்ட போய் சேர்க்கறதுக்கு அது பயன் தருது. அப்போது சிற்றறிவுலேருந்து பேரறிவில் போயிடணும் நம்ம. அப்போ பேரறிவில் போகணுன்னா என்ன பண்ணணும்? சிற்றறிவுக்கு வேலை இல்லாத ஆக்கணும், மனசுக்கு வேலை இல்லாத ஆக்கணும், புத்திக்கு வேலை இல்லாத ஆக்கணும், அகங்காரத்துக்கு வேலை இல்லாத ஆக்கணும். இப்படி வேலை இல்லாத ஆக்கணும்னா இந்த மனமாகப்பட்டது தனித்து இயங்காது. அப்போ ஆன்மாவோட போய் சேரும். ஆன்மாவோடு சேரும்போது அங்கே பேரறிவு வேலை செய்யும். பேரறிவினுடைய நிலை கடவுள் அடையணும். அந்த கடவுளை அடையும் போது இறப்பு பிறப்பு தவிர்த்து போகும். அதனால தான் இந்த பாதையெல்லாம் நமக்கு மகான்கள் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு எல்லாம் தெரிஞ்சும் அதை பாழ் பண்ணிக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. தெரியாமல் எவ்வளோ காலம் இருந்துகிட்டு இருப்போம். இப்போ தெரிஞ்ச பிறகு அதில் சீரான முறையில் பயணம் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு நன்மையை தரும். சொல்லுமா
ஐயா தியானம் பண்றாங்க, தவம் பண்றாங்க.
சொல்.
மகான்கள் தியானம், இப்போ நம்மள மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி அஹ், தியானம் பண்றாங்க. மகான்கள்லாம் தவம் பண்ணியிருக்காங்க. இந்த தியானத்துக்கும் தவத்துக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா ஐயா?
ரெண்டுமே ஒன்று தான்மா, ரெண்டுமே ஒன்று தான். தவம்ன்றதும் ஒரு நிலைப்படுத்துறது மனசு, தியானம்ன்றதும் ஒரு நிலைப்படுத்துறது மனசு. தியானம்ன்றது இல்லறத்தில், குடும்பத்தில், ஊருக்குள்ளே மக்களோட மக்களாக உலாவி உலாவி பண்ணும்போது தியானம் மகானம்னு சொல்கிறோம். தனித்து மக்களோடு வராமல் ஆத்தங்கரையில் இல்லை காட்டில் குடிசை போட்டுக்குன்னு பண்ணும்போது அது ரிஷிகள். அப்போ அவங்க பண்ணுறது அப்படி. ஆனால் சேர்ற இடம் இப்போ கடல் ஒன்று தான்.
உலக நாட்டிலெல்லாம் பல நதிகள் இருக்குது, பல ஆறுகள் இருக்குது, பல கால்வாய்கள் இருக்குது. ஆனால் அத்தனை நாட்டிலேருந்தும் போய் சேர்ற இடம் கடலில் தான். கடல்ன்றது கடவுள் மாதிரி, இந்த மதங்கள்ன்றது நதிகள் மாதிரி. இத்தனை மதங்களில் எல்லா வழிபாடும் எதை அதை அடையிறதுக்கு தான். அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியை வகுத்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதை சீரான முறையில் ஆசையை அற்று பணத்துக்கு எதிர்பார்க்காம அதில் பயணம் பண்ணும்போது எல்லோரும் அதை போய் அடைய தான் மதம் வகுத்து வச்சுக்குது. இந்த மதங்களில் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்னா ஆதியில் வகுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி மனுஷன் வந்து அவனுடைய ஆசையால் ஏற்றத்தாழ்வு, பணக்காரன் ஏழை இதெல்லாம் உருவாக்கிக்கிறாங்க. எல்லா மதத்துலேயும் ஒரு புனிதத்தன்மை இருக்குது. எல்லா மத தலைவருமே புனிதமானவங்க தான். ஆனால் அந்த மதத்தில் சேர்ந்த மக்கள் தான் சரியில்லாத போயிட்டாங்க. இப்போ நபிகள் நாயகந்தார், நான் மலேசியாவுக்கு போன உடனே லாஸ்ட்டாக ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீ கடையில், ஒரு பெரிய ஹோட்டல், அது டீ சாப்பிட்லான்னு போய் உட்காந்தோம். அது ஒரு முஸ்லீம் ஹோட்டல். அந்த முஸ்லீம் ஹோட்டலில் சர்வருங்களும் முஸ்லீமுங்க. நான் போய் உட்காந்த உடனே அந்த சர்வர் என்னை பார்த்துட்டு, இவர் யூடியூப்பில் பேசுகிறாரு இல்லையா அப்படின்னு. ஆமாம் அண்ணே, என் கூட வந்தவர் சொன்னார், இவர் நபிகள் நாயகத்தை பற்றி பேசுகிறாரு, நல்லா பேசுகிறாரு அப்படின்னு. அப்போது நம்ம இங்கே பேசணும், அது உலக நாடெல்லாம் பரவிடும். எப்போவுமே எந்த பேச்சாக இருந்தாலும் தென்னியில் உட்காந்துன்னு நம்ம ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம பேசுகிறது உலகத்துக்கு உபயோகப்படணும், உலகத்துக்கு நல்லா. எந்த மதத்தையும் குறை சொல்லி நீ ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல, எந்த மதத்தையும் திட்டி நீ ஒன்றும் சாதிக்க போகிறதில்ல. கோ நிறைய குறைகளை சுட்டி காட்டலாமே தவிர யாரையுமே குறை சொல்லக்கூடாது. எல்லா மதங்களும் ஒரு புனிதமான மதங்கள் தான். அது கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் மதமாக இருந்தாலும் சரி, இந்து மதமாக இருந்தாலும் சரி, ஜெயின மதமாக இருந்தாலும் சரி, புத்த மதமாக இருந்தாலும் சரி, எல்லா மதங்களும் ஒரு புனிதத்தை நோக்கி தான் பயணம் பண்ண வகுத்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இடையில சேர்ந்த மனுஷனுங்க அந்த புனித தன்மையை கெடுத்து இவன் சுயநலத்துக்காக அந்த மதத்தை பயன்படுத்தும் போது தான் மதத்தினுடைய பேரும் கெட்டு போகுது, மனுஷனும் கெட்டு போகிறான். அது நம்ம அப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா மலேசியாவில் போய் அவங்க லைசன்ஸ் வாங்கும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க, இது மாதிரி எலெக்ஷன் நேரம் மதத்தை பற்றி மட்டும் பேசாதீங்க அப்படின்னு. நான் இங்கேயே மதத்தை பற்றி பேச மாட்டேன், அங்கங்கே மதத்தை பற்றி பேச போகிறேன். ஏன்னா நான் மதத்தையே பார்க்கறது கிடையாது. மதம்ன்றது இடையில வச்சு அவன் வச்சுக்கிறது தான். நான் மனுஷனை மட்டும்தான் பார்க்கறது. ஏன்னா மனுஷன்றது இயற்கை, மதம்ன்றது செயற்கை. இன்றைக்கி இந்து மதத்தில் இருக்கிறான், நாளைக்கு இவன் கேட்டால் இந்துன்றான், நாளைக்கு ஒரு கிறிஸ்துவ மதத்தில் சொல்கிறான், நான் கேட்டால் இது கிறிஸ்துவன்றான், நாளைக்கு கிறிஸ்துவ மதத்தில் இருக்கிறான் முஸ்லீம் மதத்தில் சொல்கிறான், நான் முஸ்லீம்ன்றான். அப்போது இது இயற்கை கிடையாது. கடையில் நாலு பொருள் வாங்குற மாதிரி ஆகிடும். ஆனால் மனிதன்றவன் இயற்கை, இதை யாரும் செய்ய முடியாது, இறைவனை தவிர வேறு யாராலையும் செய்ய முடியாது. அப்போ மதம்ன்றது மனிதன்றவன் இயற்கை, மதம்ன்றது செயற்கை. அந்த செயற்கை மதத்தை பற்றி நான் பேசுகிறதே இல்லை. ஆனால் எல்லா மதங்களும் ஒரு நல்ல வழியை வகுத்து கொடுத்துருக்குது. இயேசுநாதர் வந்து பைபிள் எழுத சொன்னார். ஆனால் அந்த பைபிளில் என்ன இருக்குன்னா எல்லாமே நல்ல விஷயங்கள், ஞான விஷயங்களை பற்றி பேசிக்கிறார். ஆனால் இந்த மக்கள் ஆசையால் அந்த ஞான விஷயத்துக்கிட்ட போகிறதே இல்லை. உலக வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதோடு நின்றுடுறாங்க. அதனால் பைபிளில் ஞான விஷயம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி குரான், நபிகள் நாயகம் எழுதுன குரானில் வந்து எல்லா ஞான விஷயத்தையும் எழுதிக்கிறார். ஆனால் அந்த ஞான விஷயத்தை இந்த முஸ்லீமுங்களால் போக முடியல, அந்த மதவாதிகளால் போக முடியல. அவங்க உலக வாழ்க்கைக்கும் அவங்க அன்றாட பொழைப்புக்கும் தேடிக்கின்னு இருக்கும்போது அந்த ஞானத்தில் போக முடியல. அப்படி குரான் எழுத ஒரு குரான் ஒரு வேத நூல் எழுதுறது சாதாரண மனிதனால் எழுத முடியாது. இறைவனோட அருள் இல்லாதவன் எழுத முடியாது. அப்படி இறைவனுடைய அருள் பெற்றவர் தான் நபிகள் நாயகம், இறைவனுடைய அருள் பெற்றவர் தான் இயேசுநாதர். ரெண்டு பேருமே பெரிய மகான்கள் தான். அதனால் மதம் பேரை வச்சுக்கின்னு இந்த மதத்தை குறை சொல்லி அந்த மதத்தை குறை சொல்லி இந்த கடவுளை குறை சொல்லி அந்த கடவுளை குறை சொல்கிறேன்னா அவனுக்கு மதத்தை பற்றியும் தெரியல, கடவுளை பற்றியும் இன்னும் தெரியலன்னு அர்த்தம். அவன் அரைக்குறையாக இருந்துக்கின்னு கண்டதை திட்டின்னு தெரியும். ஆனால் நம்ம அப்படிலாம் பேசக்கூடாது. நம்ம வந்து எல்லாத்தையுமே உயர்வாக நினைக்கணும். அப்போ தான் நம்ம உயர்வோம். எல்லாத்தையுமே தாழ்வாக நினச்சோம்னா நம்ம தாழ்ந்து போயிடுவோம். இந்த மனோபாவத்தை வளர்த்துக்கணும் நீங்கள் எல்லாரும். நான் உங்களுக்கு சொல்கிற மற்ற மதத்துக்காரன் எப்படியாவது இருந்துட்டு போட்டோம், ஆனால் நீங்கள் கரெக்டாக இருங்க. அது உங்களுக்கும் நல்லது, நீங்கள் போகிற பாதைக்கும் நல்லது.
ஓகே சாமி. இப்போ வந்து நம்ம ஐயாவுக்கு பிறந்த நாள் வந்து ஜன இப்போ ஏப்ரல் இருபத்தி ஒன்பது வருது. இப்போ அவங்கவுங்களுக்கு பிறந்த நாள் ஒரு ஒரு டேட்டு வைப்பாங்க.
ஆமாம்,
ஆனால் அந்த முருகன் இருக்கார் இல்லையா, அவர் கேட்டால் சிவபெருமான் நெற்றிக்கண்ணிலேருந்து பிறந்து சொல்கிறாங்க. ஆனால் நேற்றுக்கு முந்தா நேற்று பார்த்தா விசாக நட்சத்திரத்தில் முருகனுக்கு பிறந்த நாளாம். எல்லாம் ஊர் பூரா கொண்டாடுறாங்க. இதனுடைய தத்துவம் என்னன்னு உண்மைன்னு புரியல, கொஞ்சம் விளக்கமாக சொன்னால்.
விசாகம்ன்றது முருகனுடைய பிறந்த நாள் சாமி, அது ஓகே.
ஆமாம்
ஆனால் என்ன சொல்லுவாங்க, கிருத்திகையும் முருகனுக்கு உகந்த நாள், பூசம் முருகனு முருகனுக்கு உகந்த நாள், இதெல்லாம் நடைமுறையில் ஓகே.
ஆமாம்
ஆனால் விசாகம்ன்றது என்னன்னா இறைவனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து முருகன் அந்த எந்த அந்த நெருப்பு பொறி ஆறு துண்டா இந்த உலகத்தில் வந்து விழுது. அந்த விழுந்த நாள் எந்த நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் இந்த விசாக நட்சத்திரம், சரிங்களா? அதை அள்ளி அணைச்சி சேர்த்து அவனை அந்த ஆறுமுகமாக சண்முகமாக மாற்றினது சக்தியோட வடிவத்தில் ஆயிரம் விதமான வழி தொழுகை நடப்பாங்க, வ வழிபாடு நடக்கும். ஆனால் முருகன் உருவானது, முருகன் சிவனோட நெற்றிக்கண்லேருந்து உருவானதுக்கு விசாகம்ன்ற அந்த ஒரு நட்சத்திர நாளில் தான் நான் சொன்னேன். அதனால் அது முருகனுடைய உகந்த நாள், முருகனுடைய பிறந்த நட்சத்திரம், புரியுதுங்களா? ஆனால் சரிப்பா இது மட்டும் போதுமானா அவன் அதுக்காக பிறக்கவே இல்லை. அவன் சூரனை அழிக்கிறதுக்காக பிறந்தான். எல்லா அப்பா அம்மாவுக்கும் பிறந்த மாதிரி அவன் பிறக்கவே இல்லை. அவன் நெற்றிக்கண்லேருந்து பிறந்தவன். ஏன் நெற்றிக்கண்லேருந்து பிறந்தான்?
இந்த உலகத்துக்கு ஞானம்ன்றது ஒன்று கிடைக்கணும். அப்போ முருகன்ற வடிவமே நம்ம உடல்ல இருக்கிற ஆறு ஆதாரத்தோட வடிவம் தான் முருகனோட வடிவம். அந்த மயில் தான் நம்ம சதா ஓடிட்டு இருக்க அந்த மூச்சு. இந்த மூச்சானது நாதம்ன்ற ஒன்றை கேட்டு அடங்கி ஒடுங்கி சகசிராரம்னு ஒன்று போய் நின்னால் அது நாத தத்துவம். அப்போ முருகனோட வடிவமே இந்த பிறவி முக்தின்ற அந்த ஞானத்தை அடைய பூமிக்கு இறங்கி வந்த வடிவம் தான் இந்த முருகனோட வடிவம் சாமி. அவன் பிறந்தது எப்போ வேணா இருக்கலாம், ஆனால் அவன் வந்ததோட நோக்கம் அசுரர்களை அழித்து ஞானத்தை அடையணும். அசுரன் யாரு? இந்த மனம்தான். மனம்னு எப்படி மொட்டையா சொல்றது? உள்ள இருக்கிற அந்த சித்தம், புத்தி, அகங்காரம்ன்ற அந்த மூணு பேரும் அழிஞ்சால் நம்மளையும் முருகன் ஆட்கொள்ளுவான், சேவலாவும் மயிலாவும். சரிங்களா? இதை உலகத்துல இறைவன் நிர்ணயிச்சு காட்டிட்டான். அந்த தத்துவம் சொல்றது நம்ம மனசுல இருக்கிற அந்த அசுரர்களை அழிச்சு நாமளும் இறைவன் பாதம் போய் சேரணும்னா இவ்வளோ விஷயங்கள் நடக்கணும். அதுக்கு வழிபாட்டு முறையெல்லாம் ஆயிரம் ஆயிரம் நடக்கும். அவங்கவுங்களுக்கு சூழ்நிலை தகுந்த மாதிரி இருக்கும். வள்ளலார் பூசத்துல சமாதி ஆகலை, அந்த அருட்பெருஞ்சோதியில கலக்கலன்னு சொன்னால் பூசம் இன்னைக்கு எல்லாரும் கொண்டாடிக்கவே மாட்டாங்க. வள்ளலாருக்கு அப்புறம் தான் அந்த பூசத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் வந்தது. சரிங்களா? அந்த மாதிரி கால ஓட்டத்தில் ஆயிரம் நடக்கும். ஆனால் தத்துவம் இதுதான்.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அறத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.